வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு நிகழ்வு தாவிதின் கூடாரத்தில் நடைபெறுகிறது. டாக்டர் மேனன் மானசா உங்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறார். ஏப்போ ஃபர்ஸ்ட் கார்டனில் அமைந்திருக்கும் தாவிதின் கூடாரத்தில் டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு இரவு சிறப்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பேராயர் டாக்டர் மேனன் மானசா கூறினார்.
வணக்கம் அன்புக்குரியவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு நற்செய்தியை நான் இன்றைக்கு சொல்ல விரும்புகிறேன். வருகிற நாளிலே, அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி டிசம்பர் மாதம் கிறிஸ்துமஸ். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதிலும் ஜனங்கள் கொண்டாடுவதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனாலும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை எதற்காக கொண்டாடுகிறார்கள், என்ன காரணம் என்பதை மிக முக்கியமாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது கடவுள் மனித சாயலாய் மாம்சத்தில் வெளிப்பட்டார். The God took a form of flesh. கடவுள் மாம்ச மனித சாயலாய் இந்த பூமிக்கு வந்தார். அதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தி. ஆகவேதான் வேதம் சொல்லுகிறது, அவள் ஒரு குமாரனை பெறுவாள், கன்னியாகிய மரியாள் அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார்.
வருடந்தோறும் கொண்டாடும் பண்டிகை கிறிஸ்துமஸாக இருந்தாலும் அந்த பண்டிகைக்கு தனி சிறப்பு இருக்கவே செய்கிறது. கன்னியான மரியாளுக்கு ஒரு குமரன் பிறப்பார், அவர் பாவங்களை நீக்கி அனைவரையும் ரசிப்பார் என்பது உண்மை. அந்த உண்மையே சரித்திரமாகிவிட்டது.
அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இது உண்மை, இது சரித்திரம். அந்த உண்மையை, சரித்திரத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் ஆராய்ச்சி செய்யலாம், ஆர்கியாலஜிஸ்ட் பார்க்கலாம், சரித்திரத்தை வரலாறை பார்க்கலாம். நீங்கள் இங்கிலாந்து மியூசியம் போனால், மிருக காட்சி சாலை இவைகளுக்கு போய் பார்த்தால், பிறகு கண்காட்சி சாலைகளை போய் பார்த்தால், இவையெல்லாம் காரணங்கள், அடையாளங்கள் நீங்கள் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, எகிப்து தேசத்திற்கு போனீர்கள் என்றால், அது மட்டுமல்ல இஸ்ரேல் தேசத்திற்கு நீங்கள் போனீர்கள் என்றால், அங்கே பல விதமான சாட்சிகள், வரலாறு, ஆர்கியாலஜிஸ்ட், உண்மை என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். என்ன உண்மை? கன்னியின் வயிற்றிலே ஒருவர் பிறந்தார். கண்ணதாசன் சொன்னார், இயேசுவின் காவியம் என்ற புஸ்தகத்தை, மத்தேயு புஸ்தகத்தை அவர் அந்த சுவிசேஷத்தை முழுமையாக இயேசுவின் காவியமாக எழுதினார். எப்படின்னா, தச்சனுக்கு பிள்ளை என்று, தாயொருத்தி கன்னி என்று இச்சனங்கள் சொன்னாலும் இறைவனது திருக்குமாரா.
அப்ப கடவுள் இந்த பூமியிலே மனிதனாய் ஒரு கன்னியின் வயிற்றிலே பிறந்தது உண்மை எவ்வளவோ, அதுபோல அவர் செய்ததும் உண்மை.
அந்த நன்னாளின் அர்த்தத்தை உலகிற்கு உணர்த்தும் உன்னத நாளான கிறிஸ்துமஸ் நிகழ்வில் அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். இயேசுவை நாடி வந்த எத்தனையோ பேரில் கண்ணீர் துடைக்கப்பட்டது. இந்த அபூர்வ சரித்திரங்களை எடுத்துக் கூறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் டாக்டர் மேனன் மானசா.
வேறுபட்ட ஒரு பிள்ளையாக காணலாம். அன்புக்குரியவர்களாக, ஒற்றுமை உள்ளவர்களாக, நாம் இணைக்கப்பட்டவர்களாக, நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக வாழ முடியும். எதையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் கடவுள் இயேசுனிடத்தில். ஏனென்றால் அவர் அதற்காக தான் பிறந்தார், மரித்தார், உயிரோடு எழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறபடினால் அந்த அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதை அவர் நிரூபிக்க இது உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக காணப்படுகிறது. வாருங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வதிக்கப்படுங்கள். இந்த நாளிலும் கூட ஆஹ், ஆஹ், இன்றைக்கு கேரலிங் இருக்கிறது. அண்ட் then மற்ற காரியங்கள் ந- நாளை நடைபெறுகிறது, நாளை அடுத்த தினமும் நடைபெறுகிறது. எல்லாரும் வந்து பங்கு கொள்ளுங்கள். இருபத்தி ஏழு ஜலான் இங்வெங்காப் தமான் பெர்தாமா ஈப்போ பேரா தாவிதின் கூடாரம் என்ற இந்த சென்டர்ல, இந்த பேராலயத்தில், இந்த திருச்சபையில இரவு மணி பத்துக்கு இங்கே நடைபெறும் திரள் கூட்டத்தினர் வருவார்கள். யார் வேணுமா வரலாம். உங்களுக்காக கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. இது உங்கள் இருதயத்தை திறந்து அவரை நீங்கள் நம்புங்க. அவர் உங்களில் வாசம் செய்வார். நீங்கள் ஆனந்த களிப்பையுடன் உங்கள் தலைமையில் நித்திய மகிழ்ச்சி இருக்கும். சஞ்சலம் தவிப்பும் உங்களை விட்டு ஓடி போகும். தெய்வீக சமாதானம் உங்களை ஆளுகை செய்யும். உங்கள் அனைவருக்கும் blessed Christmas and happy new year two thousand twenty five.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.